அரசியல் தலைவர்களுக்காக ஜெபம் பண்ணலாமா? இந்த ஆட்சி போகணும், அந்த ஆட்சி வரணும், அவர் போகணும், இவர் போகணும்னு சொல்லி ஆட்சி போகணும் வரணும்னு சொல்லி இந்த எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ணலாமா? இல்லை இவர் தான் எங்களுக்கு தலைவராக வரணும்னு ஜெபம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இதுக்கு நான் பதில சொல்லி நிறைய மாட்டியிருக்கிறேன். ஆனாலும் சத்தியத்தின்படி நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் தான் பாருங்களேன். முதலாவதாக இந்த அரசாங்கத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணலாமானா கண்டிப்பாக ஜெபம் பண்ணலாம். எந்த அரசாங்கத்துக்காக? எந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் ஜெபம் பண்ணலாம். அதாவது ஒரு தேசம் நல்லா இருக்கணும்னா அந்த அரசாங்கம் நல்லா இருக்கணும், அந்த ராஜா நல்லா இருக்கணும். அந்த ராஜா நல்லா இருந்து அவன் ஒழுக்கமுள்ளவனாக இருந்து அந்த தேசத்தை நல்வழி நடத்தினாதான் அந்த தேசம் நல்லாக இருக்கும். ஒருவேளை அந்த தேசத்துல அந்த ராஜா மனாசே மாதிரி இருக்கிறான் பைபிள்லன்னு வச்சுக்கோங்களேன், ஆகாபு மாதிரி இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேசம் சோரம் போகும். அது மட்டுமல்ல, அந்த தேசத்துல மழை பெய்யாது, தேவனுடைய உக்கிர கோபம் இருக்கும், எல்லாமே நடக்கும். உங்களுக்கு நான் பைபிள்ல இருந்தே எடுக்கிறேன், நீங்க அதை இப்ப காலம் வச்சு ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. அப்பதான் வந்து இது கொஞ்சம் சேஃபான ஆன்சராக இருக்கும். பைபிள்ல இருக்கக்கூடியதான ராஜாக்கள் தேவனை விட்டு தூரம் போகும்போது அந்த தேசத்துக்கு தேவன் என்ன செய்யறாரு? இயற்கையான ஒரு பாதிப்பை கொண்டாடுறாரு. அது வெள்ளமோ புயலோ அல்லது பஞ்சமோ பூமி அதிர்ச்சிகளோ கொள்ளை நோயோ ஏதோ ஒன்று கொண்டாடுறாரு. பைபிள்ல அது இருக்கு, ஒவ்வொன்றத்தையும் கொண்டாடுறாரு. அது எகிப்து தேசத்துக்கும் நடந்துச்சு, அசிரியாவுக்கும் நடந்துச்சு, பாபிலோனுக்கும் நடந்தது, இஸ்ரவேலர்களுக்கும் நடந்தது. ஸோ இந்த தேசத்துக்காக அந்த ராஜா நல்லா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், தேவனை அறிகிற அறிவில் இருக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணும் போது அந்த தேசத்தின் ராஜா தேவனை அறிந்து கொண்டால் அது தேவ ஜனங்களுக்கு எப்பவுமே நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்கும். தேசத்தின் சேமத்துக்காக ஜெபம் பண்ண சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்லலாம், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த ராஜா தான் வரணும், இந்த ராஜா வரக்கூடாது அப்படின்னு ஜெபம் பண்றது 100% தப்பு. ஏன்னா நம்முடைய செலெக்ஷன் எப்பவுமே தப்பு. இஸ்ரவேல் ஜனங்க பண்ண பெரிய தப்பு என்னன்னா, எங்களுக்கு ராஜா வேணும்னு கேட்டது. போய் தேவன்கிட்ட போயிட்டு எங்களுக்கு ராஜா வேணும், எல்லாரையும் போல எங்களுக்கு ஒரு ராஜா வேணும். இப்ப நாமளும் எல்லாரையும் போல எங்களுக்கும் ஒரு ராஜா வேணும் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுவும் இந்த ராஜா வேணும், அந்த ராஜா வேணும், அந்த கட்சி வேணும், இந்த கட்சி வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, வேதாகமத்தின்படி வெளிப்படுத்துற விசேஷம் 1ஆம் அதிகாரம் 5-6 வசனத்தின்படி பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தானியேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தின்படி ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் யாருன்னா தேவன். அப்போ நமக்கு மேலான ராஜா இருக்கிறார். ஆனால் இந்த துரைத்தனங்களுக்கு கீழ்ப்படியணும்னு இருக்கு. ஏன்னா இவங்களை அவர் தான் உண்டாக்கி இருக்கிறார். தேவன் உண்டாக்குன ராஜாக்கு தான் இவங்கெல்லாம். அப்ப நீங்க சில நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், தேவன் அனுமதிச்ச ராஜான்னு இருக்குதே, அப்ப ஏன் இவங்க வந்து கிறிஸ்தவர்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க? எத்தனையோ நாடுகள்ல கிறிஸ்தவர்களுக்கு கொடுமை இருக்கு, ஏன் அங்கெல்லாம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல இடங்கள்ல இது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல அது ரத்த சாட்சிகள் அங்கே ரத்தத்தை விதைக்க வேண்டி இருக்கிறது. சில இடங்கள்ல தேவ பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமா இருக்கும், சபை தேவனுக்கு விரோதமா போய்கிட்டு இருக்கும். அப்ப இந்த சபையை திருத்துறதுக்கு வேற வழி இல்லை பாருங்களேன். கொடுங்கோலான மன்னர்களை கொண்டு வந்துதான் கர்த்தர் திருத்துவார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு போகும்போது கொடுமையான ராஜாக்களை உருவாக்குறார். அவங்கள உருவாக்கி இவங்களை அடிச்சு நொறுக்கி அவங்கள அவங்க கிரஷ் பண்ணும் போது இவங்க தேவனை நோக்கி கதறுவாங்க. அதே தான் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். இந்த பைபிள் இருக்குது, எல்லா காலத்துக்குரிய மாடல். எப்பப்பெல்லாம் சபை சோரம் போகிறதோ, எப்பப்பெல்லாம் சபை உலகத்துக்கு பின்னாடி போதோ, எப்பப்பெல்லாம் சபை லக்ஸூரிக்கு பின்னாடி போதோ, தேவனை விட்டு தூரம் போகுதோ, அப்பெல்லாம் கர்த்தர் இந்த ஆட்களை எழுப்பி உங்களை கொஞ்சம் அப்படி கிரஷ் பண்ணுவாரு. அக்கவுண்ட்ஸ் தப்பா எழுதும் போது அக்கௌண்ட் கேட்கிற ராஜாவை எழுப்புவார். எப்ப நாம ஏய்க்கிறவங்களா மாறும்போது, நம்ம ஏமாத்துறவங்களா மாறும்போது, ஒரு பெரிய ஏமாத்த முடியாத ஒரு ஆளை கொண்டாந்ததோ கிடுக்கி பிடி போடுவார். அதான் நான் சொல்லுவேன், சில நேரங்கள்ல அரசாங்கங்கள் நம்மளை எல்லா கொஸ்டினும் கேட்குது, இந்தந்த மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்றோம், கவர்மெண்ட் பயங்கரமா நம்மளை நெருக்குது, இந்தந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கேட்குது, கொடுத்துருங்க, பக்கா டாக்குமெண்ட் கொடுங்க. கொடுத்தும் அந்த கவர்மெண்ட் உங்களை கிரஷ் பண்ணுதா? டாக்குமெண்ட் கொடுத்தும் கிறிஸ்டினுங்கிறதுக்காக உங்களை கிரஷ் பண்ணுதா? அங்க கர்த்தர் வேலை செய்வார். அப்பதான் அவனுக்கு விரோதமா கர்த்தர் வருவார். நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு அரசாங்கம் ஒரு சட்டம் போடுது, சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிங்கள் பைபிள் சொல்லுது. அந்த சட்டத்துக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு நம்ம செய்வோம். ஆனால் அந்த சட்டம் வேதாகமத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். நீ சுவிசேஷம் சொல்லக்கூடாது, நீ தேவனை பத்தி சொல்லக்கூடாது, அற்புத அடையாளங்களை பத்தி பேசக்கூடாது, நீ வந்துட்டு ஞானஸ்நானத்தை பத்தி பேசக்கூடாதுன்னா பேசுவோம். ஏன்னா அது பைபிளுக்கு அகைன்ஸ்ட், நாங்க பேசுவோம். அதே நேரத்தில் கணக்கு வழக்கு கொடுங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுங்க, உங்க அக்கௌண்ட்டை காட்டுங்க, உங்களுடைய ட்ரஸ்ட்ல இப்படி இப்படி இருக்குன்னு உங்களுடைய மெத்தட்ஸை கொண்டு வந்து கொடுங்கன்னா கொடுத்துட போறோம். ஏன் கொடுத்துருங்க, ஓப்பன் புக்கா வச்சிருங்க, என்ன பிரச்சனை இருக்கு? கொடுத்துட்டோம். அதுக்கு மேலையும் இல்ல இந்த சர்ச்சை நம்ம கிரஷ் பண்ணணும், இந்த ஊழியத்தை நசுக்கணும், இதுக்கு வேற ஏதாவது சான்ஸ் தேடுவோன்னு ஒன்று நடக்குது பாருங்க. அப்ப கர்த்தர் இறங்கி கண்டிப்பா கிரியை செய்வார். ஏன் தெரியுமா? நம்ம சைடு பர்ஃபெக்டா இருந்தா எதிரி நம்மளை ஒருவேளை அநியாயமாய் வரும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம பல நேரங்கள்ல நம்மளை பர்ஃபெக்டா வைக்க மறந்துடுறோம் அந்த நேரத்துல. ஆனா நிறைய ஊழியக்காரங்களை நான் பார்த்துருக்கிறேன், அக்கௌண்ட்ஸ் பர்ஃபெக்டா இருக்கும், எந்த நிமிஷம் கண்டாலும் தூக்கி புக்கை தூக்கி போடுவாங்க. அப்படி புக்கை தூக்கி போட்டு பார்த்துக்க அப்படிம்பாங்க. ஆடிட்டர்ஸ்ட வச்சிருப்பாங்க, பின் பாயிண்ட்ல அக்கௌண்ட்ஸ் பாரு. சில உலகத்தானே அப்படி இருக்கிறான் பாருங்களேன், சில உலகத்தானே அப்படி இருக்கான். அவங்களே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா வச்சிருக்கிற அக்கௌண்ட்ஸை ஒரு சில நடிகர்களுக்கு விரோதமாக இந்த வருமான வரித்துறையெல்லாம் போகும்போது அக்கௌண்ட்ஸ் பர்ஃபெக்டா இருக்குன்னு வருமான வரித்துறையை சாட்சி கொடுக்குது. இல்ல அவர்கிட்ட பர்ஃபெக்டா இருக்குதுங்க அப்படின்னு. அந்த மாதிரி சாட்சி நம்மளை பத்தி கொடுக்கட்டுமே, பர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லட்டுமே. அதையும் தாண்டி கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளை கிரஷ் பண்ணி நொறுக்கணும்னு எந்த அரசாங்கம் எழும்புதோ அந்த அரசாங்கத்தை கர்த்தர் நொறுக்குவார். பர்ஃபெக்டா இருக்கிறவங்கள அவங்க பர்ஃபெக்டா இருக்க சொன்னா பர்ஃபெக்டா இருந்துட்டு போவோம். அதுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் நமக்கு தடையாக இல்லை. அதனால கவர்மெண்ட் நம்ம பர்ஃபெக்டா இருந்துட்டு நம்மளை கிரஷ் பண்ணுதா, கண்டிப்பா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எங்களுக்கு இப்படிப்பட்டதான நெருக்கத்துல இருக்கிறோம், நம்ம கண்டிப்பா ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் யார் தலைவராக வரணும், யார் பிரதமராக வரணும், யார் ஜனாதிபதியாக வரணும், யார் முதலமைச்சராக வரணும், அதெல்லாம் நீங்க ஜெபம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் எல்லாம் டிசைட் பண்ணி வச்சிருப்பாரு. இன்னைக்கு இல்ல, 2000 வருஷத்துக்கு முன்னாடி. யாரை கொடுத்தாலும் கர்த்தர் எனக்கு நன்மைக்கு எதுவாக தான் கொடுப்பாரு.
யார் எனக்கு கொடுத்தாலும் நான் கர்த்தருடைய கரத்துக்குள் இருக்கிறேன். யார் எனக்கு தலைவராக வந்தாலும் நான் கண்ணின் கருவிழியாக இருக்கிறேன் கர்த்தருக்கு. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் கருவிழியை தொடுகிறான். இந்த தைரியம் சபைக்கு இருக்கணும். சபைக்கு எல்லா காலத்திலும் எதிர்ப்பு இருக்கு, சபைக்கு எல்லா காலத்திலும் உபத்திரவம் இருக்கு, எல்லா காலத்திலும் சபை தான் ஜெயிச்சிருக்கு. எத்தனையோ அரசாங்கங்கள், ரோம அரசாங்கங்கள், பைசாண்டியர்கள், கம்யூனிசம், நாசிசம், பாசிசம் எல்லாம் நாசமா போச்சு. சபை நிலை நிற்கிறது. பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது. அந்த தைரியத்தோட இருங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் கவலைப்படாதீங்க. அவங்க வந்து உருவாக்கிட்டோம், அவங்க பண்ணிட்டு போட்டோம். நமக்கு ராஜா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இது உங்களுக்கு போதுமான பதிலாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன்.